மஹா உபநிஷத்து 4வது அத்தியாயம் 3வது அணுவாகம் அல்லது மந்திரம். ஜீவேஸ்வராதி ரூபேன
जीवेश्वरादिरूपेण
சேதன அச்சேதனாத்மகம்
चेतन अचेतनात्मकम्
ஈக்ஷணாதி பிரவேசாந்தா
ईक्षणादिप्रवेशान्ता
சிருஷ்டிர் ஈசேன கல்பிதா
सृष्टि ईशेन कल्पिता
ஜாக்ரதாதி விமோக்ஷாந்தः
जाग्रदादिविमोक्षान्त
சம்சாரோ ஜீவகல்பிதः
संसारो जीवकल्पितः
அவிசேஷேன சர்வம் து யஹ பஷ்யதி
अविशेषेण
சர்வம் து யஹ பஷ்யதி சிதன் அன்வயாத்
चिदम् अन्वयात् स एव साक्षात् विज्ञानी सः शिवः सः हरिर्विधिः।
ச ஏவ சாக்ஷாத் விஞ்ஞானி சஹ சிவஹ சஹ ஹரிர் விதிஹி. இது வரைக்கும் நம்ம பார்ப்போம். இந்த ஜகத்து அப்படின்னு ஒரு வார்த்தையில் சொல்கிறதுல எல்லாம் அடங்கும். அறியக்கூடியது, அறியக்கூடாதது, உருவமுடையது, உருவமற்றது, ரூபம் அரூபம், மூர்த்தம் அமூர்த்தம், சேதனம் அச்சேதனம், எப்படி ஒன்றா சொல்லலாம். இந்த ரெட்டையில் இருக்கு. இப்போ இது வந்து சேதன அச்சேதனாத்மகம் அப்படின்னு சொல்லுது. இந்த ஜகத்தில் இருக்கக்கூடியதெல்லாம் எப்படி கிளாஸிஃபை பண்ணலாம்? ஸ்மாலஸ்ட் கிளாஸிஃபிகேஷன் முன்ன கூட சொன்ன ஞாபகம், சைக்காலஜியில் கிளாஸிஃபிகேஷன் வந்தால் இருக்கிறதுலே ரெண்டாக வச்சோம்னா தான், அதுக்கு மேலே வகுக்குன்னா கிளாஸிஃபிகேஷன் கிடையாது. கிளாஸிஃபை அப்படின்னா ரெண்டா, மினிமம் ரெண்டு. இந்த ஜகத்தை ரெண்டாக தான் பிரிக்க முடியும். அறிவுடையது, அறிவற்றது, அன்னம் அன்னாதா அப்படின்னு பிரிச்சுக்கலாம். இதில் வந்து சேதன சேத்மனாத்மகம், அறிவும் அறிவற்றுமாக இருக்கின்ற இந்த ஜகத்து எப்படி நமக்கு தெரியுது? ஜீவ ஈஸ்வர ஆதி ரூபேன, ஜீவன் என்றும் ஈஸ்வரன் என்றும் உலகங்கள் என்றும் அது ஆதின்னு போட்டது. ஜீவ ஈஸ்வராதி ரூபேன, இவ்வாறு இந்த வடிவத்தில் இருக்கின்ற சேதன அச்சேதனாத்மகம் இந்த பூலோகம் முழுக்கம் இதுதான் நமக்கு தெரியுது. இது வந்து தடச லட்சணம், நம்மளால் புலனுக்கு அகப்படக்கூடியது. புலனில் அடுக்கப்படுத்த கட்டதுன்னா அதை வந்து அனுமானம் அர்த்தாபத்தி மூலமாக அறிஞ்சிக்கலாம். ரூபங்களை நாம் புலன்களால் அறியலாம். அரூபத்தை அனுமானத்தினாலும் அர்த்தாபத்தினாலும் அறியலாம்.
ஒரு காலத்தில் இல்லாமல் இருந்து இன்னொரு காலத்தில் இருந்ததும் அறியலாம், அபாவ பிரத்யா. ஒரு இடத்தில் இல்லாதது இன்னொரு இடத்துல இருக்கும்ன்றது அறியலாம். அப்போ ஒரு பொருள் ஒரு இடத்துல இல்லைங்கிறதுனால அது இல்லைன்னு நம்ம சொல்லிட்டுறது இல்லை, இன்னொரு இடத்துல இருக்கலாம். அதனால் இங்கே நான் அந்த அந்த பிரமாணத்திற்கு அபாவம்னு பேர். உதாரணம், அபாவம், ஐதீகம், சம்பவம், இப்படி பல பிரமாணங்கள் மூலம் அஷ்ட பிரமாணம்னு சொல்கிறாங்க. சப்த பிரமாணத்தோடு சேர்த்து சப்த பிரமாணத்தை விட்டுட்டு மீதியெல்லாம் பார்த்தோம்னா அஷ்ட பிரமாணத்தின் மூலம் இந்த நமக்கு என்னெல்லாம் தெரியுதோ அது ரெண்டாக பிரிச்சிடலாம், சேதனம் அச்சேதனம். அப்படிப்பட்டது. அதை பற்றி இந்த உபனிஷத் சொல்லுது. ஈக்ஷனாதி பிரவேசாந்தா சிருஷ்டி ஈசேன கல்பிதா. இந்த ஈக்ஷனாதி பிரவேசாந்தா அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இது பிரகதாரண்ய உபனிஷத்துக்கு நம்ம போகிறோம். ஈக்ஷணம் அப்படின்னா இறைவன் தான் மாத்திரமா இருக்கிறார், உணர்வு மாத்திரமா இருக்கிறார். அதில் வேறு ரூபங்கள் எல்லாம் இல்லை, நாம ரூபங்கள்லாம் எதுவும் இல்லை, அவர் மாத்திரம் இருக்கிறார். ஒரு உணர்வு மட்டும் இருக்குது. கடவுள் இருக்கிறாருன்னு ஒரு உணர்வு இருக்கிறது. அந்த உணர்வு குறிப்பிட்ட உணர்வால் அது குறைக்கப்படலை. ஒரு உணர்வு உங்ககிட்ட இருந்ததுன்னா அது ஆனந்தம்னு அர்த்தம். அது குறுக்கப்படாத அகண்ட ஆனந்தம். திடீர்னு அது கோபமாக மாறிடுச்சுன்னா அந்த கோபம் அளவுக்கு சிறுத்துடுது. அது ஆசைப்பட்டதுன்னா காம அளவுக்கு குறுத்துடுது, பொறாமை அளவுக்கு வருது. இப்படி சிதறும் உணர்வுகளால் சிதறப்படாமல் குறுக்கப்படாமல் அகண்டமாக இருக்கின்ற ஆனந்தத்தை அனந்தம் அப்படின்னு சொல்கிறார். அந்த ஆனந்தம் ஒரு உணர்வு, அதுதான் கடவுள். அது இருப்பதனால சத்து, அது தன்னை உணர்வதனால சித்து. அந்த உணர்வு எப்பவும் ஆனந்தமாக இருப்பதனால அது அனந்தம். அனந்தம் ஆனந்தம். ஆனந்தம் குறுக்கப்படாமல் இருந்தால் அது ஆனந்தம் தானே, அளவற்றதுன்னு அர்த்தம். இப்படிப்பட்ட அந்த பிரம்மம் கடவுள் எண்ணற்ற ஜீவராசிகள் எல்லாம் தன்னுடைய கர்மங்களை அனுபவிக்கிறதுக்கு காத்துக்கிட்டு இருக்குது. போன கல்பத்தில் இருந்த உயிரினங்கள் எல்லாம் இப்போ சம்ஹாரம் பண்ணிட்டார், தன்னிட ஒடுக்கிக்கிட்டார். எப்படி ஒடுக்கி இருக்கிறாரு? இந்த ஸ்தூல உலகத்தெல்லாம் சூக்ஷ்ம பிரபஞ்சத்தில் ஒடுக்கிட்டார். சூக்ஷ்ம பிரபஞ்சத்தெல்லாம் காரண பிரபஞ்சத்தில் ஒடுக்கிட்டார். அது காரண பிரபஞ்சம், அது சரீரங்கிறோம், காரண சரீரம். அப்போ எல்லாருடைய காரண சரீரமும் அதில் அடங்கிடும்.
அந்த காரண சரீரம் தான் இப்போ அவருக்கு யோசிக்கிறார், நான் சிருஷ்டி பண்ணணுமே, இந்த காரண ரூபமாக உலகங்களும் காரண ரூபமாக பாவ புண்ணியங்களும் கர்மங்களும் காரண ரூபமாக ஜீவர்களுடைய அவித்யாவும். ஜீவன் யார் இருக்கிறான்? அவித்யா தானே இருக்குது. பலவிதமான அவித்யா, கர்ம பாவ புண்ணியங்கள்னால அந்த அவித்யாக்கள் விதவிதமாக இருக்குது. இந்த அனந்த கோடி அவித்யாக்கள் வித்யாவினாலே என்னை அறியும் வரை இதுக்கு நான் சிருஷ்டி கொடுக்கணும், இந்த உயிரினங்களுக்கெல்லாம் நான் கொடுக்கணுமே அப்படின்னு அவர் முதல்ல அவர் ஆசைப்படுறார். அந்த ஆசையினால் அவர் கவனம் அதில் திரும்புது. இது வரைக்கும் தான் மாத்திரமாக இருக்கிறவர் தன்னிடம் இருக்கின்ற ஞாபக சக்தியாக பழைய கல்மத்தினுடைய நினைவுகளை அவர் நினைச்சு பார்க்குறார். நாம் எப்படி நம்மளுடைய கடந்த காலத்தை நினைச்சு பார்த்தோமோ, நேற்று நடந்ததை இன்னைக்கு நினைச்சு பார்க்குறோமோ, சென்ற கல்பத்தை நடந்ததெல்லாம் அவர் வந்து நினைத்து பார்க்கறதே சிருஷ்டின்னு சொல்லுது. அது பேர் ஈக்ஷணம், காண்டல். அவர் நினைக்கிறார். அதுக்கு முன்னாடி ஒரு ஆசை வந்திருக்கணும் இல்லை, அந்த ஆனந்தத்தில் ஒரு ஆசை உண்டாகுதான். ரிஷிகளுக்கும் ஞானிகளுக்கும் கூட அவன் நிறைவான மனம் ஆனந்தம்னு சொல்கிறோம். அதிலும் ஒரு ஆசை வருமா, அது பேர் சுப இச்சா அப்படின்னு பேர். அந்த இச்சா எதுக்காக இருக்கும் அப்படின்னா அவருக்கு நிறைவு செய்வதற்காக இல்லையா, லோகார்த்தம், உலகத்திற்காக தான் அவங்க வந்து ஆசைப்படுவாங்க. ரிஷிகளும் ஞானிகளும் நீங்களும் உங்களுக்கு ஒரு ஆசை வந்ததுன்னா அது உலக நன்மைக்காக தான் அந்த ஆசை இருக்குமே தவிர உங்கள் தனிப்பட்ட நன்மைக்கு இருக்காது. அதுதான் ஜீவ பாவனையாயிடும். எவனுடைய ஆசை உலக நன்மைக்காக இருக்குமோ அவன் செயலும் பேச்சும் அவனுடைய முகக்குறி காட்டிடும், அவனுடைய அகக்குறி காட்டிடும், அவனுடைய செயல்குறியும் காட்டிடும். அவன் முகக்குறியில் என்ன பார்க்கும் உங்களுக்கு? உலக ஆனந்தம் பொருட்டு அவன் ஏதோ ஒரு ஆசைப்படுறான்னா அந்த முகத்தில் ஒரு மலர்ச்சியை நம்ம பார்க்கலாம். அவனுடைய பேச்சு அகக்குறி, அகக்குறி பேச்சால் வெளிப்படும். அதில் பார்த்தா இதமாகவும் மிதமாகவும் பிரயோஜனமாகவும் சத்தியமாகவும் அவன் பேசுவான். அவனுடைய உடற்குறி எதுன்னு பார்த்தோம்னா அவனுக்கு எதுவும் அடைய வேண்டியது இல்லையே, எந்த கர்மமும் வேண்டியதில்லை, ஆனால் ஒரு சோம்பேறி மாதிரி இருப்பானா. அது வந்து உடல் குறி. எந்நேரமும் அவர் வந்து ஒரு ஆனந்தத்தில் ஓய்வில் இருக்கிற மாதிரியே நிறைய வேலையை செய்து முடிச்சுட்டு ஓய்வில் இருக்கிற மாதிரி இருக்கும். அது அவருடைய உடற்குறி. அது நம்ம சோம்பல்னு சொல்லுவாங்க நிறைய பேர், அவர் சும்மா தான் படுத்துட்டு இருப்பார் அப்படின்னு. அவர்கிட்ட அந்த ஆசை ஏற்படுதுன்னா அந்த ஆசை எப்பொழுதுமே அது அவருடைய திருப்திக்கு கிடையாது. அது ஏதோ அவர் திருப்தி செய்து அவர் நிறைவு செய்வதற்குள்ள நம்முடைய எல்லா உயிரினங்களுடைய ஆசையுமே தன்னை திருப்திப்படுத்துவதற்காக தான், அல்லது தன்னை சார்ந்தவர்களை திருப்திப்படுத்துவதற்காக. ஏன்னா தன்னை சார்ந்தவர்கள் திருப்திப்பட்டா தனக்கு நிறைய திருப்தி வரும்.
தன்னை திருப்திப்படுத்துறதை விட தன் குழந்தைக்கு யாராவது திருப்தி கொடுத்துட்டோம்னா, இப்போ தன் ஒருத்தருக்கு கிஃப்ட்டை கொடுக்கறத விட அவங்க குழந்தைக்கு நீ கிஃப்ட்டை கொடுங்க, அது அவங்க பெருமையாக நினைக்கிறாங்க, தனக்கு பல மடங்கு செய்ததாக நினைக்கிறாங்க இல்லையா? ஆனால் மற்றவங்க எல்லாருடைய ஆசையுமே ஏதோ ஒரு வகையில் எனதுக்கும் நான் என்பதற்கும் திருப்தி தருவதாக இருக்கும். ஆனால் இறைவனுடைய ஆசை, அது ஆசைங்கிற பேரில் சொல்ல முடியாது. ஆனால் நமக்கு தெரிஞ்ச ஒரே பாஷை அதானே. அதனால் அதுக்கும் அவருக்கு ஆசைன்னு தான் போயிருக்கும். அதனால் சுப இச்சா அப்படின்னு சொல்கிறாங்க. அதைத்தான் ஈக்ஷணம்ங்கிறாங்க. அந்த ஈக்ஷணம் தொடங்கி பிரவேசாந்தம் வரைக்கும், ஈக்ஷணாதி பிரவேசாந்தா, பிரபா ஆதி அந்தம் பிரவேசாந்தம் அப்படின்னா, இந்த பார்த்ததுனால சென்ற கல்பத்தில் இருந்த லோகங்களை எல்லாம் அவர் உருஷ்டி பண்ணுறார். ஏன் இந்த லோகங்கள்லாம் பண்ணுறாருன்னா, அந்த லோகத்தில் தானே ஜீவர்கள் வசிக்கணும், அவன் கர்மத்தை செய்யணும். இப்போ ஒவ்வொருடைய கர்மமும் பாவ புண்ணியமும் ஒரு சரீரம் தேவைப்படுதே. அவன் போன கல்பத்தில் செய்த பாவ புண்ணியங்களுக்கெல்லாம் இந்த கல்பத்தில் அவனுக்கு சரீரத்தை கொடுக்க வேண்டியிருக்கும். சரீரம் கொடுத்தனா சரீரத்துக்கு வேண்டிய சாப்பாடும் கொடுக்கணும். சாப்பாடு கொடுக்கணும், உலகம் வயல் உழவன் எல்லாம் வேணும். அவனுடைய கர்மமும் அங்கே இருக்குது. இப்போது ஒட்டுமொத்த ஜகத்தையும் அவர் சிருஷ்டி பண்ணியே ஆக வேண்டியிருக்கு, ஒன்று விடாமல் பண்ண வேண்டியிருக்கு. அதனால் ஒரு மாடிஃபிகேஷன்லாம் பண்ணுறதில்லை. சென்ற கல்பத்தில் இருப்பதை அவர் பார்க்கிறார். பார்த்த உடனே அவர் கல்பனைக்குள்ளே, இது பேர் கல்பனா அப்படின்னு பேர். இது அத்தனையுமே அவருடைய கல்பனா. அப்போ சென்ற பிரபஞ்சம் கல்பத்தில் இருந்ததுன்னா அதுவும் கல்பனா. அது மறந்த கல்பனா, இது நினைத்த கல்பனா. நினைக்கும் மட்டும் ஈக்ஷணாதி அவர் கவனிக்கிறார். கவனிக்கும் பொழுது அந்த பொருள் மேனிஃபெஸ்ட் ஆகிறது, கவனிக்காத போது அந்த பொருள் மறைகிறது அப்படின்னு தானே ஃபிசிக்ஸ் சொல்லுது. இந்த எலக்ட்ரான் எக்ஸ்பெரிமெண்ட்டில் இந்த எலக்ட்ரானை தனித்தனியாக ரெண்டு ஓட்டைகள் அனுப்புகிறாங்க. ஒரு எலக்ட்ரான் ஒரு ஓட்டையில் தான் போகும். தொடர்ந்து அனுப்பும்போது ரெண்டு ஓட்டையில் ஏதாவது ஒன்றில் அது போய் தான் ஆகணும். அப்போ அந்த பக்கத்தில் பார்க்கும் பொழுது அந்த ரெண்டு ஓட்டையில் விழுந்த ரெண்டு இடத்துல அது வந்து அதிகமாக தட்டுப்படணும். இந்த எலக்ட்ரான் அனுப்புன்னு பின்னாடி ஒரு திரையை வச்சுருக்கிறாங்க. திரைக்கு முன்னாடி ரெண்டு ஸ்லிட்டு வச்சுருக்கிறாங்க. ஒரு அட்டை எடுத்துங்க, அதில் ரெண்டு ஜன்னல் மாதிரி வெட்டிடுங்க பக்கம் பக்கமாக. இப்போ அது வழியாக ஒருத்தனை சுட சொல்கிறோம். சுடுறதுக்கு தோட்டா வந்து ரொம்ப கடுகு சைஸ்ன்னு வைங்க. இவன் வந்து வேகமாக மிஷின் கன்னில் சுடுறான். தனித்தனியாக தனித்தனியாக போகுது. ஓட்டைக்குள்ளே தானே போக முடியும். அதுக்கு பின்னாடி ஒரு திரையை வச்சுருக்கான். கரெக்டாக சுட்டானா பார்க்கணுன்னா அவன் சுட்ட இடம்லாம் ரெண்டு கோடுல தான் இருக்கணும். மீதி இடத்துல இருக்குமா?
நோ ப்ராபபிலிட்டி, இங்கே ஹை ப்ராபபிலிட்டி. அப்போ நீங்கள் ப்ராபபிலிட்டியை ஒரு கர்வேச்சராக போட்டால் ஆகும்? நோ ப்ராபபிலிட்டி, விண்டோ இருக்கிற இடத்துல ஹை ப்ராபபிலிட்டி, மறுபடியும் low probability, high probability, no probability, இப்படி தானே வரும் கிராஃபிக்கலாக போட்டோம்னா. இதெல்லாம் கண்ணால் பார்த்துட்டீங்கல்ல, பார்க்காதவங்க பின்னாடி கேட்டு அதை பார்த்துக்க. இப்போ என்ன பண்ணுறாங்க, இப்படி தானே எதிர்பார்க்குறோம். எலக்ட்ரானுக்கு இப்போ நீங்கள் கடுகு போட்டீங்க, எலக்ட்ரானை நீங்கள் அதை மாதிரி சுட்டிங்கன்னா, மிஷின் கன்னில் சுட்டோம்னா நீங்கள் ஹை ப்ராபபிலிட்டி லோ ப்ராபபிலிட்டி ரெண்டு தானே வரணும். இல்லை, வரிசையாக அலைகளாக வருது. ப்ராபபிலிட்டி வேவ் அப்படின்னு பேர், அது ஸ்க்ரோடிஞ்சர் வேவ்ங்கிறாங்க. இந்த ப்ராபபிலிட்டி வேவ் பார்த்தோம்னா இது எங்கேருந்து புது புதுசாக இந்த புல்லட் நேராக ஓட்டைகளை போய் ஓட்டைக்கு பின்னாடி தானே விழுந்திருக்கணும், அங்கே போய் விழுறதுக்கு வாய்ப்பே இல்லையே, எப்படி போச்சு அது? இந்த எலக்ட்ரான்கள் அங்கெல்லாம் போயிருக்கவே வாய்ப்பே கிடையாது. இல்லை சார் நீங்கள் வச்ச அட்டை அது மாதிரி வீக்காக இருந்திருக்கணும். இல்லை, அந்த எலக்ட்ரானுக்கு ஸ்ப்ளிட் பண்ணுறதுங்கிறது ஓட்டை கிடையாது, அது மேக்னெட்டிக் லென்ஸு. அந்த மாதிரி லென்ஸ் எல்லாம் அந்த விஷயம் நமக்கு வேண்டாம். எலக்ட்ரான் தொலைக்காத ஒரு விண்டோ வழியாக போகுது, அங்கே தான் போயாகணும். ஆனால் இவங்க எதிர்பார்க்கிறது அது எங்கும் காணப்படுகிறது. எங்கும்னா இறைய கிடைக்குதுன்னு இல்லாமல் குறிப்பிட்ட இடத்துல இருக்கிறதும் பார்க்குறோம். இதற்கு ஒரே விளக்கம், எலக்ட்ரான்கள் நாம் நினைக்கிற கடுகு மாதிரி ஒரு பொருள் அல்ல, அலைங்கிறாங்க. அலையாக இருந்தால்தான் இந்த மாதிரி ரெண்டு ஓட்டையில் ஒரே சமயம் போக முடியும். ஒரு அலை இருந்ததுன்னா ரெண்டு ஜன்னல் வழியாகவும் போகலாம். ஆனால் அது துகளாக இருந்ததுன்னா ஏதாவது ஒன்றுத்துல தான் போக முடியும். அப்போது ஐன்ஸ்டீன் சொல்லியிருக்கிறார் அப்சர்வர் எஃபெக்ட்னு. நாம் அப்சர்வ் பண்ணும்போது தான் பார்ட்டிகுலேட் ஆகுமா, அப்சர்வ் பண்ணலன்னா வேவாக இருக்குமா. அது ஐசன்பர்கினுடைய அன்சர்டனிட்டி பிரின்சிபல். நம்மால் இந்த குவாண்ட அளவில் மிக நுண்ணிய உலகத்தில், நுட்ப உலகத்தில் இருக்கக்கூடிய துகள்களை நாம் இரண்டு குணங்களையும் ஒரே செல்ல அணிக்க முடியாது. ஒரு குணத்தை அறியும் போது இன்னொரு குணம் இல்லாமல் போகும். அந்த குணத்தை அறிஞ்சால் இந்த குணம் இருக்காது. நீங்கள் அறிகின்ற முறையை பொறுத்து குணம் மாறும். நீங்கள் அலையாக பார்த்தோம்னா அலையாக பார்க்கலாம், துகளாக பார்த்தா துகளாக பார்க்கலாம் அப்படின்னு. அப்போ நாம் என்ன பண்ண போகிறோம், ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுறாங்க. இந்த எலக்ட்ரான் உள்ளே போகுதுல்ல, அந்த எலக்ட்ரான் போகும்போது தொலையில் போகும்போது அலையாக போகிறதுனால தானே இப்படி வருது. நம்ம முன்னாடியே பார்த்துட்டோம்னா துகளாயிடும் இல்லை. அப்போ நம்ம அதை மெஷர் பண்ணிடுறோம். துகள்னு மெஷர் பண்ணிட்டோம்னா அது எங்கே போகும் பார்க்கலான்னு. அப்போ எலக்ட்ரான் போகும்பொழுது அதை கவனிக்கிறதுக்கு ஒரு சென்சார் வைக்கிறாங்க. அது கவனித்த உடனே பார்த்தோம்னா எலக்ட்ரான் பொட்டி பாம்பாக ஒவ்வொரு ஓட்டைக்குள்ளே தான் போகும்.
பார்க்குற நிறுத்து அப்படின்னோடனே அலையாயிடுது. பார்க்கும்போது துகளாயிடுது. அப்போ அந்த பின்னாடி இருக்கிற திரையை வந்து ஒரு ஃப்ளோரசன் ஸ்க்ரீன். நம்ம புல்லட்னா செவரில் தொலை விழுந்துடும். இது அப்படி இல்லை, அந்த வெளிச்சத்தை மட்டும் காட்டும். இப்போ அந்த ஸ்க்ரீனில் அந்த வெளிச்சத்தை பார்க்கும்போது இங்கே எலக்ட்ரானை கவனிச்சா ரெண்டு தனித்தனி கோடுகளை பார்க்குறாங்க. அந்த க்ளோ, அந்த ஸ்க்ரீனில் பச்சை கலரில் க்ளோ, ஆசிலோஸ்கோப்பில் பார்க்குற மாதிரி. நீங்கள் ஹாஸ்பிட்டலில் பார்க்குறீங்களா, அப்படி வரிசையாக அலைகள், அந்த மாதிரி ரெண்டு அலைகள் ஸ்டடியாக இருக்குது. கவனிக்கிறது விட்டவொடனே பார்த்தோம்னா அலை அலையாக இருக்குது. ஆச்சரியமாக இருக்குது.
கவனிச்சா தான் சார் அலை
கவனிச்சா பார்ட்டிகல் ஆகிடுது.
பார்ட்டிகுலர்
இப்போ அலை எப்படி சார் இருந்துச்சு?
எது?
கவனிக்காது.
அலை இருந்தது எப்படி கண்டு
பல அலைகள் இருக்குது.
அது எப்படி கண்டுபிடிச்சோம்?
ஸ்க்ரீனில் பார்க்குறோம்,
அந்த ஃப்ளோரசன்ட் ஸ்க்ரீன்ல
ஃப்ளோரசன் ஸ்க்ரீனில் பார்க்குறோம். ஃப்ளோரசன் ஸ்க்ரீனில் தான் அது வந்து வந்து அந்த டெஸ்டினேஷனை பார்க்குறோம். அது ரெண்டு இடத்துல டெஸ்டினேஷன் இருக்கணும் பார்ட்டிகலாக இருந்தால்.
பார்ட்டிகுலர்
அப்போது கவனிக்கும் போது ஏதோ வருது இல்லையா, ஈக்ஷனாதி. அந்த பிரபஞ்சம் பொருளாக தோன்றணும்னா கவனிக்கணும்.
கவனிக்கணும்.
அப்போ இறைவன் கவனிக்கிறார். ஆகாயமாக தன்னை ஆக்கி சென்ற கல்பத்தில் இருக்கிற எல்லா பொருளையும் 0 பாயிண்ட் எனர்ஜியில் கொண்டு வந்து நிரப்பி அப்படி கவனிக்கிறார். அது கல்பனா. ஈக்ஷனாதி அந்த கவனிக்கிறார் பாருங்க. இப்போ கவனகர்த்தா அங்கே இருக்கணும் இல்லை?
அவர்தான் முக்கியம்.
கவனகர்த்தா. அப்போ கவனகர்த்தாவுக்கும் கவனத்திற்கும் என்ன டிஸ்டன்ஸு? உங்கள் எண்ணத்தை நீங்கள் கவனிங்க.
கவனமே கவனம்.
எண்ணத்தை உற்பத்தி பண்ணி நீங்கள் கவனிக்கிற நீங்கள் தானே. ஒவ்வொரு எண்ணத்தில் நீங்கள் தானே இருப்பீங்க. நீங்கள் இல்லாமல் எவ்வளோ தூரம் இருக்கும் அதுக்கு? ஒன்றே. அதனால் அது பேர் பிரவேசாந்தம். பகவத்கீதை அப்படி சொல்லுது. எல்லாம் சிருஷ்டி பண்ணிட்டு அவர் புகுந்தார். நமக்கு தெரியும், நாமெல்லாம் நல்ல தரமான மாணவர்கள், பல முறை இதெல்லாம் கேட்டு தெரிஞ்சவங்க, அபவாதம் செய்து முடித்தவங்க. அதனால் பகவான் உபனிஷத்து நம்மளுக்கு பிகினருக்கு சொல்கிறாங்க எல்கேஜிக்கு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். இப்போ நாம் என்ன சொல்கிறோம்? இதனுடைய நோக்கம் என்ன? அவர் சிருஷ்டியை கவனிக்க ஆரம்பித்து அதற்குள் புகுந்தவர், கற்பனையை செய்து கற்பனைக்குள் புகுந்தார். அப்படின்னா நமக்குள்ளெல்லாம் அவர் தான் இருக்கிறார்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக. எங்கெல்லாம் உணர்வும் அறிவும் இருக்குதோ அங்கெல்லாம் அவர் இருக்கிறார். எங்கெல்லாம் உணர்வும் அறிவும் இல்லையோ அங்கும் அவர் இருக்கிறார். அச்சேதனா அச்சேதனான் ரெண்டுமாக அவர் இருக்கிறார். அப்படிங்கிறத ஈக்ஷனாதி பிரவேசாந்தா. அவர் கவனித்து கற்பனையை செய்து கற்பனைக்குள் அவர் புகுந்தவரை இருப்பதெல்லாம் என்னவோ அது சிருஷ்டி, ஈஸ்வர சிருஷ்டி என்று தெரிந்து கொள்.
கல்பமும்
கல்பங்கிறது வேற, கல்பனாங்கிறது வேற.
கல்பனாவும்
ரெண்டும் ஒரே சப்தம், ஒரே எழுத்துக்கள் தான். இருந்த கல்பங்கிறது வந்து இன்னொரு அர்த்தம் வருது கல்பத்துக்கு. கல்பத்தை காலத்துக்கும் பயன்படுத்துகிறோம்.
கல்பகாலம்.
அது கல்பங்கிறது வந்து சடங்கை எப்படி செய்யணுங்கிறத ஒரு முறை இருக்கு இல்லையா, மெத்தடாலஜி, அந்த ப்ரொசீஜர்ஸ், எக்ஸ்பெரிமெண்டல் ப்ரொசீஜர் எழுது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ தலைப்பு எக்ஸ்பெரிமெண்டல், ஒரு பியூரட்டை எடுத்துக்கொண்டேன், ஒரு பிப்பட்டை எடுத்துக்கொண்டேன், ஒரு பீக்கர் எடுத்துக்கொண்டேன், இது இந்த அதெல்லாம் எப்படி செய்து எப்படி செய்தீங்கிறது முதலில் ப்ரொசீஜர்.
ப்ரொசீஜர், செய்முறை பயிற்சி.
அது பேர் கல்பனா. அது கல்பம்னு பேர். கல்பனா இல்லை, கல்பம். சீக்ஷா கல்பம் அப்படின்னு இந்த 6 அங்கங்கள் சொல்கிறாங்களே வேதத்தில், அதில் ஒரு அங்கம் கல்பம். கல்பம்னா செய்முறை. என்ன இடத்துக்கு ஏற்ற மாதிரி தான் பொருள் எடுத்துக்கணும். இந்த இடத்துல கல்பனாங்கிறது கற்பனை. இது வரைக்கும் ஈஸ்வர கற்பனை என்று தெரிஞ்சுங்க. அப்போ இங்கே இருக்கிற உயிரும் உயிரற்றதும் அறிவும் அறிவற்றதும் ஜகத்து அத்தனையுமே அவருடைய கற்பனை ஆச்சுங்களா. ஜாக்கிரதாதி
जाग्रदादि मुमुक्षान्तः संसारो जीवकल्पितः।
விமுக்ஷாந்தக சம்சாரோ ஜீவகல்பிதக. இப்போ அவர் பிரவேசம் ஆயிட்டார் இல்லையா, இந்த காரண சரீரங்கிற அவித்யாவில். அந்த அவித்யாங்கிறது வந்து காரண சரீரம், அது தாமச குணம். அதில் சரீரம் இருக்குது இல்லை, சூக்ஷ்ம சரீரங்கிறது அவித்யாவினால ஜீவன் வந்து உண்டாயிடுச்சு. அந்த அவித்யா காரண சரீரத்தினால உண்டாகுது. காரண சரீரம் எதனால் ஆகப்பட்டது அப்படின்னா, இந்த சூக்ஷ்ம சரீரத்தில் இருக்கக்கூடிய ஒரு விருத்தி இல்லாதது, தன்னை பற்றி அறிவு இல்லாதது. அதுக்கிட்ட எப்படி இருக்கும் அறிவு? அது ஒரு உபாதி. அந்த புத்தியில் ஏற்கனவே நான் ஆத்மான்னு இருக்குமா? நான் மனம்னு தான் இருக்கும். அது அதுக்கிட்ட இருக்காது இல்லையா? இப்போ உங்ககிட்ட நீங்கள் உணர்வு இருக்கிறீங்க, தூய ஆனந்த உணர்வு, சாந்த உணர்வு. இப்போ மிளகா காரத்தை உள்ளே போட்டேன், உன்னை எங்கள் உணர்வு என்ன ஆகும்?
காரமாக.
காரமாயிடுது. தேன் விட்டேன், தேன் ஆயிடுச்சு. துக்கம் விட்டுட்டேன், துக்கம் ஆயிடுச்சு. போதை மருந்து கொடுத்தேன், போதை ஆயிடுச்சு, மயக்கம் வந்துடுச்சு. அது மாதிரி அவித்யாவும் ஒரு கண்டிஷன். ஆத்மா அந்த கண்டிஷனை உணர செய்யணும். ஏன்னா அதுதான் அதுக்கு அந்யோன்யமாக தாதாத்மியம் இருக்குது. அப்படி உணரும் பொழுது அந்த அவித்யாவினால் நான் சரீரம் அப்படின்னு இந்த சரீரங்களினுடைய அவஸ்தைகள் இருக்கும் இல்லையா, ஜாக்கிரத்து, ஸ்வப்பனம், சுஷுப்தி, இந்த மூன்றையும் அனுபவிக்குது.
இந்த ஜாக்கிரத சொப்பனம் சுஷுப்திங்கிறதால இப்படியே வாழ்க்கை போகுது. இந்த சூக்ஷ்ம சரீரம் ஒன்றே தான் ஒவ்வொருத்தர். ஆனால் ஸ்தூல சரீரம் அனந்த கோடி. ஒவ்வொன்றிலும் இந்த சுஷுப்தி ஜாக்கிரதமும் இருக்குது. அப்போ எத்தனை அவஸ்தை இது பெற்றிருக்குது? இதெல்லாம் ஜாக்கிரதாதி சம்சாரம் விமோக்ஷாந்தம். கடைசியில் எப்போ முடியும்? ஒரு விவேக ஞானம் வந்து குருவினால் இந்த அவித்யா நீங்கும் பொழுது, அவித்யா நீங்கும் பொழுது அது உபாதியை நீக்கி தன் சைதன்ய சுரூபத்தை அறிகிறது. அதுவரை நடப்பதெல்லாம் ஜீவகல்பிதம் அப்படின்னு சொல்றார். அப்போ மோட்சம் கூட ஜீவகல்பிதம், சம்சாரம் ஜீவகல்பிதம். இப்போ ஈஸ்வர கல்பிதம் என்ன? சேதன அச்சேதனாதி பிரபஞ்சம் சமஷ்டி, அது அவருடைய கல்பிதம். அந்த கல்பிதத்தை எங்கேருந்து? அவருடைய முதல் ஈக்ஷணத்திலேருந்து பிரவேசாந்தம் வரைக்கும் அவர் நின்றுட்டார். அவர் உள்ளவர் வரைக்கும் தான் அவர் இருந்தார். அதுக்கப்புறம் நாம ஆரம்பிச்சிட்டோம். ஈஸ்வர கல்பனை அது வரைக்கும் தான். அதுக்கப்புறம் ஜீவ கல்பனா, அதெல்லாம் அத்தியாசம். ஈஸ்வரர் கல்பனை பண்ணுறது ஏற்கனவே இந்த கல்பத்தில் இருந்த ஜீவராசிகளுடைய உலகத்தையும் அவர் பார்க்குறவராக தான் இருக்கிறார், அனுபவிக்கிறாரா இல்லை. இங்கே நம்ம பார்க்கறது மட்டும் இல்லை, அனுபவிக்க ஆரம்பிச்சிடும். அப்போ அத்தியாசம் ஏற்படுது. இறைவன் தன்னை அத்தியாசம் படுத்திக்கல, தன் கற்பனையில் அவர் உருவாக்குறார் கற்பனையை. நாம் கற்பனையை அத்தியாசம் பண்ணிக்கிறோம். நான் இதுதான், இதுதான் வெறும் கற்பனை. நான் நனவில் இருக்கிறேன், கனவில் இருக்கிறேன், தூக்கத்தில் இருக்கிறது ஒரு கற்பனை. நனவில் எத்தனையோ கற்பனைகள், கனவுல ஆயிரக்கணக்கு கற்பனைகள், அத்தனையுமே கற்பனைகள். இந்த கற்பனைகள் எல்லாம் இவனுக்கு மட்டுமே இருக்குது, தனித்தனியாக ஒவ்வொருத்தருக்கும் இருக்குது. அதனால் இதெல்லாம் ஜீவ சிருஷ்டி அப்படின்னு சொல்லுது. இந்த ஜீவ சிருஷ்டியும் ஈஸ்வர சிருஷ்டியும் ரெண்டே லைனில் அடக்கிட்டார். ஜாக்கிரதாதி விமோக்ஷாந்தக சம்சாரோ ஜீவ கல்பிதக. எவன் ஒருவன் இதை ஒன்று விடாமல் அனைத்தையும் துல்லியமாக அறிந்து கொள்கிறானோ, சரியாக தெரிந்து கொள்கிறானோ, அவிசேஷேன மிச்சம் மீதி இல்லாமல் சர்வம் இந்த ரெண்டையும் தூ யக பஷ்யதி. வேற எவன் ஒருவன், இஃப் தூன்னு போட்ட இஃப் யக பஷ்யதி, எவன் ஒருவன் பார்த்து விட்டானோ, குருவின் கடாட்சத்தினால் சாஸ்திர அருளினால் இதை தெரிந்து கொண்டானோ, சித் அன்வயாத், அவன் எல்லாவற்றிலும் தானே சித்தாக இருக்கிறேன் அன்வயமாக. அங்கே ஈஸ்வரன் ஈசனத்தில் நான் தான் ஈசனம், நான் தான் பிரவேசம், நான் தான் இங்கே சொப்பனத்திலும் இருக்கிறேன் துரியனாகவ, அந்த மோட்சத்திலும் நான் தான் ஏஞ்சி இருக்கிறேன். அவசிஷ்யதே.
அப்படின்னு எவன் ஒருவன் இதை தெரிந்து கொண்டானோ, சக ஏவ சாக்ஷாத் விஞ்ஞானி, அவனு மட்டும்தான் விஞ்ஞானி என்று சொல்லப்படுகிறான். சக சிவக, அவனே சிவன் சிவபெருமான். சக ஹரி, அவனே நாராயணன் என்றும் அறிந்து கொள் விதி அப்படின்று இன்றைக்கி நம்ம இதை பார்த்து முடிச்சிருக்கிறோம். இந்த மந்திரத்தில் இன்னொரு பாதி இருக்குது, அது ஒரு வியப்பாக சொல்லுது. துர்லபோ, அது பார்த்துடலாம். துர்லபோ விஷயத்தியாகோ துர்லபம் தத்துவ தர்சனம்.
दुर्लभो विषयत्यागो दुर्लभं तत्त्वदर्शनम्।
இந்த விஷய தியாகங்களை விடுவதுன்றது சாதாரண விஷயம் இல்லை, துர்லபம். துர்லபம் தத்துவ தர்சனம். இப்போ நான் சொன்னக்கூடிய ஈக்ஷனாதி டு பிரவேசாந்தம், அப்புறம் ஜாக்கிரதாதி விமோசனாந்தம், எவன் ஒருவன் தத்துவ ரீதியாக அனைத்தையும் இந்த வேதாந்தத்தை புரிஞ்சுக்கிறானோ அது தத்துவ தரிசனம். அதுவும் ரொம்ப துர்லபம். அவ்வளோ சீக்கிரம் ஒருத்தனுக்கு கிடைச்சிடுறதில்ல. அப்படி கிடைச்சாலும் அவனுக்கு வைராகியம் வந்து ஆசைகளை விடுறதுங்கிறதும் துர்லபம். ரெண்டுமே துர்லபம் அப்படின்னு சொல்லுது. ஆனால் எவன் அவனுக்கு விட்டுட்டானோ அவன் சிவன், அவன் ஹரி, அவன் அனைத்தும் பார்த்து விட்டான் அப்படின்னு சொல்லுது. இன்னும் துர்லபா சகஜா அவஸ்தா, அப்படி இது ரெண்டையும் பெற்றாலும் கூட அதே அவஸ்தையில் நீடித்து இருப்பதும் என்பதும் துர்லபம். ஆனால் சத்குரோ கருணாம் வினா, சத்குருடைய கருணை மட்டும் இருந்துருச்சுன்னா இது மூன்றும் எளிது அப்படின்னு சொல்லுது. உற்பன்ன சக்தி போதசிய, இவ்வாறு உற்பத்தி செய்யப்பட்ட இந்த சக்தி தியக்த நிஷேத கர்மன, அந்த நிமிஷமே அவனுடைய அனைத்து பாவ புண்ணியங்களையும் கர்மங்களையும் அது நிஷேதமாகி விடுகிறது. நான் செய்பவன் அல்ல, நான் கர்த்தாவல்ல, போக்தாவல்ல, இதெல்லாம் என்னுடைய கற்பனை. ஜீவ கற்பனை அழிந்து போயிடுச்சு. உடனடியாக ஈஸ்வர கற்பனையும் அழிஞ்சு போயிடுச்சு. ஜீவ கற்பனை மட்டும் இல்லை, ஈஸ்வர கற்பனையும் போயிடுச்சு. தியக்த நிசேஷ நிசேஷ கர்மனக யோகினக, இப்படிப்பட்ட யோகிக்கு சகஜாவஸ்தா ஸ்வயம் ஏவ உபஜாயத்தே, இப்படிப்பட்ட ஒருவனுக்கு இந்த சகஜ நிலை, சகஜம்னா என்ன? கூடவே பிறந்ததுன்னு அர்த்தம். இவ்வாறு பிறந்து விட்டது அப்படியே மறைஞ்சிடும் இல்லை, சகஜமாக இருக்கின்ற அந்த சொரூப அவஸ்தானம் என்பது சகஜ நிலை.
இந்த சகஜ நிலைக்கு ஆப்போசிட் வந்து பிராந்திஜம். இப்போ பிரமானால உண்டானதுனால சகஜம், ஆனந்தம் சகஜம் அவனுக்கு. மீதியெல்லாம் பிராந்திஜம். அவனுக்கு ஆனந்தம் பிராந்தினால உண்டாகுது. மனைவி மக்கள் பொருள் இதனால் வருதுங்கிறது பிராந்திஜம். அவனுடைய ஆனந்தம் பிராந்திஜம். சில பேருக்கு கர்மஜம். ஆனால் இந்த ஆனந்தம் சகஜம். அந்த சகஜ அவஸ்தா ஸ்வயம் ஏவ உபஜாயதே, தானாகவே அது அங்கே தோன்றிவிடுகிறது என்று இந்த மந்திரமே முடிவடையுது. இன்னும் மகா உபநிஷத்தில் 4வது அத்தியாயத்தில் 4வது மந்திரம் இருக்குது. அது அடுத்த வாரம் பார்ப்போம்.